ஏ ஆத்தாளே ஆத்தாளே மொச்சிகுல சிவகாளி ஆத்தாளே, இந்த ராமநாட்டு கம்மாயில ஆத்தா பூச பெட்டி ஒண்ணு மிதந்து வர, அந்த ஐயனாரு முன்ன வர, என் கருப்பசாமி பின்ன வர, அந்த மொச்சி குளங்கம்மாயில அந்த பூச பெட்டிக்குள்ள அது பொண்ணு இருக்குமோ, அடி பொருள் இருக்குமோ, அது பணம் இருக்குமோ என்று சொல்லி பார்க்கையில அவன் மஞ்ச சேலைக்கு அதிகாரி, அவன் மல்லிகைப்பூ கொண்டக்காரி, அவன் மாறாப்பு சேலக்காரி, அந்த மொச்சி குளத்து இல்லக்காரி ஆத்தா சக்தி இல்லையே சிவகாளி வாராளா. அவ பிற அம்மா வாராளா வாராளா ஆத்தா வாராளா அம்மா வாராளா எங்க சிவகாளி ஆத்தாலுமே வாராளா, அவ வருவாளா வாராளா சிவகாளி வருவாளா.
வாராளா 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 அம்மா வருவாளா சிவகாளி அத்தாவ வாராளா வாராளா வருவாளா அம்மா வருவாளா.
சிவகாளி சிவகாளி அடி பூசப்பட்டி ஒதுங்குதடி ஆத்தா ஒதுங்குதடி அம்மா ஒதுங்குதடி. ஏ சிவகாளி ஆத்தா சிவகாளி ஓடி வாமா ஆத்தா ஓடி வாமா சிவகாளி ஓடி வாமா.
வாராளா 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 அம்மா வருவாளா ஏ சிவகாளி அத்தாவ வாராளா வாராளா வருவாளா அம்மா வருவாளா.
சிவகாளி அடி உத்தமியே பத்தினியே ஆத்தா பத்தினியே ஆத்தா பத்தினியே எங்க சிவகாளி ஆத்தாலுமே வாராளா அவ வருவாளா வாராளா சிவகாளி வருவாளா.
வாராளா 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 அம்மா வருவாளா ஏ சிவகாளி அத்தாவ வாராளா வாராளா வருவாளா அம்மா
சிவகாளி ஓடியம்மா. ஆ ஆ அழகி அந்த மொச்சிகோலம் கம்மாயில அந்த ஐயனாரு பக்கத்தில அந்த கருப்பசாமி தங்கச்சியும் அந்த மொச்சி கோலத்து காவக்காரி அம்மா பொங்க பானை தூக்கும் தாயி ஏ மொச்சிகோலம் சிவகாளி வாராளா அம்மா வருவாளா வாராளா சிவகாளி வருவாளா.
வருவாளா. சிவகாளி வாமா வாமா சிவகாளி வாராளா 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 அம்மா வருவாளா ஏ சிவகாளி அத்தாவ வாராளா வாராளா வருவாளா அம்மா வருவாளா.
அடி சாத்த நல்ல பரப்பு கறி அந்த ஐயனாரு தங்கச்சியே அடி ஆத்தாலுமே ஆடி வர அம்மா இந்த நேரம் நான் அழைச்சே.
சிவகாளி வாமா வாமா ஆத்தா ஆ
ஏ சிவகாளி ஆத்தாலுமே வாராளா அம்மா வருவாளா வாராளா சிவகாளி வருவாளா.
வாராளா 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 அம்மா வருவாளா ஏ சிவகாளி அத்தாவ வாராளா வாராளா வருவாளா அம்மா வருவாளா.
ஓடியா ஆ அபி மஞ்ச சேல அவ சொந்தக்காரி அந்த மொச்சி கோலம் அம்மா எல்லக்காரி அந்த பொங்க பானை அம்மா பொங்கு முன்னு அவ இறங்கி சாமி அவ ஆட்டுறாளா அம்மா மொச்சி கோலம் சிவகாளி ஆத்தா சிவகாளி அம்மா சிவகாளி அம்மா உன்னையுமே நான் அழைச்சே அம்மா நான் அழைச்சே அத்தா நான் அழைச்சே.
வாராளா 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 அம்மா வருவாளா ஏ சிவகாளி அத்தாவ வாராளா அத்தா வாராளா.
ஏ ஆத்தாளே ஆத்தாளே மொச்சிகுல வீரமா காளி ஆத்தாளே கொலப்படுமா அடி உத்தமிய பத்தினியே அம்மா ஒரு சொல்லு வாசகியே ஆத்தா மொச்சி கொல எல்லையில ஆத்தா நீ நிறமாச கர்ப்பிணியே உனக்கு கட்டிய கணவனுமே அங்க கயவனா மாறி நிக்க அடி உனக்கு முத மாச பாருக்க நீ நிற மாச கர்ப்பிணியா நீ ரெண்டாம் மாசம் கர்ப்பிணியா ஆத்தா நீ நினைச்சு நிலகுழுங்கையில ஆத்தா நீ மூணாம் மாசம் கர்ப்பிணியா ஏ வீரமாகாளி ஓ முத்து முகம் மறந்திருக்க ஆத்தா உனக்கு நாலாவது மாசத்தில என் மொச்சி வள வீரமாகாளி உன் அங்கமெல்லாம் உள்ளரிக்க உன் ஆவணமும் சேர்ந்து வர உனக்கு அஞ்சாவது மாசம் அடி ஆத்தால வீரமாகாளி உனக்கு நீ நிற மாச கர்ப்பிணியடி உனக்கு கருப்பட்டி வேணும்னு ஆத்தா அவல் பொறி வேணும்னு அந்த கட்டிய கயவனிடம் எனக்கு பொறிகடலை வேணும்னு என் ஆத்தா வீரமாகாளி கேட்டாளா.
ஆ வீரகாளி. ஆமா ஆமா வாமா ஆத்தா. ஆ வீரகாளி. ஆ ஆமா வீரகாளி. ஆ ஆ வீரகாளி. ஆ ஆ ஆமா. ஆ
ஆத்தா உனக்கு ஆறாவது மாசம் பிறக்க உனக்கு கருவு வளர்ந்து நிக்க அடி ஏழாவது மாசம் பிறக்க உன் குழந்தையுமே மேல்கிறங்க அடி உனக்கு எட்டாவது மாசம் பிறக்க ஏ வீரமாக அடி உன் உனக்கு வகுமே தான் இறங்க உனக்கு ஒன்பது மாசம் பெண்ணுகடி உனக்கு அங்கமெல்லாம் புல்லரிக்க நீ நிற மாச கர்ப்பிணியடி உன் கட்டிய கணமணிதான் அவன் மல்லிகைப்பூ வேணுமுன்னா அவன் மஞ்சள் சேலை வேணுமுன்னா அவ கண்ணாடி வளை வேணுமுன்னா அந்த பொல்லாத சண்டாள பாவி என் ஆத்தா வீரமகாளி அந்த கம்மா கரையில அவன் அங்கமெல்லாம் படபடக்க, அவன் ஈர குளத்தை துடிக்க, என் ஆத்தா வீரமாகாளி வந்தானா.
ஆ ஆமா ஆமா வீரகாளி. ஆ ஆ ஆ ஆமா. ஆ வீரகாளி. ஆ ஆத்தா. வாமா வாமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வீரமாகாளி. நீ நிறமாச கற்பனை என்று கூட பார்க்காம உன் மூச்ச பிடிக்கையில உன் ஈர கொலை துடிக்குதடி, உன் அங்கமெல்லாம் இருக்குதடி.
ஆமா. ஆ ஆ ஆமா.
என்ன ஆத்தா.